ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை உம்முடைய வழியிலே சத்தியத்திலே நடத்துவதற்கு ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவரே, நல்ல சூழ்நிலைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்க நாமம் மகிமைப்படட்டும். கற்றுக்கொள்ள போகிற பாடல்கள், கற்றுக்கொள்ள போகிற வசனங்கள், வேதாகம கதைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த பிள்ளைகள் இங்கே வந்ததுனாலே அவங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்தது என்று ஆண்டவரே நாங்கள் சாட்சி கேட்க உதவி செய்யும். ஊழியம் செய்ய வந்திருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே விசுவாச குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க கிருபை எங்கள் எல்லாரையும் தாங்கட்டும். ஆண்டவரே டான்ஸ் கற்றுக் கொடுக்கிற பிள்ளைகள், பாட்டு பாடுகிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எந்த தடையின்றி தாமதமானாலும் ஆண்டவரே இது நிறைவாய் ஆசீர்வாதமாய் முடிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். அல்லேலூயா. பாட்டு பாடி டான்ஸ் சொல்லி கொடுக்க அக்கா வந்திருக்கிறாங்க. பாட்டு பாட பாஸ்டர் அம்மா, என் ஒய்ஃபு பாஸ்டர் அம்மா வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பாட்டு, கதை, வசனம்லாம் சொல்லி கொடுக்க நம்ம சர்ச்சில் இருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க. சரியா? அதனால எல்லாரும் கரங்களை தட்டி முதல்ல எல்லாரையும் வரவேற்றுலாமா? சரி. நீங்கெல்லாம் இங்க வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரியா? உங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த இடத்துல அனுப்பியிருக்கிறாங்க. அதனால இது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். இந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு தனித்தனியாக கிளாஸ் பிரித்து கொடுப்போம். அப்போ உங்களுக்கு புக்கு தருவாங்க, கிரைன்ஸ் தருவாங்க, பென்சில் தருவாங்க, பேனா கொடுப்பாங்க. சரியா? போகும்போது முடிவில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க.
சீக்கிரமா பாட்டு டான்ஸ் எல்லாம் கத்துக்கிறீங்கன்னு பார்க்கலாம். சரியா? ஒரு பாட்டு நாங்க கலந்தா வா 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 தம்பி நீ ஆட்டம் போட வா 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 தங்கை நீ பாட்டு பாட ஓடி வா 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 தம்பி நீ ஆட்டம் போட ஓடி வா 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 தங்கை நீ பாட்டு பாட ஓடி வா. நல்லா இருக்கா பாட்டு? I am ready அப்படின்னு நீங்க சொல்லணும். சரியா? அதுக்கு ஆக்ஷன் வந்து இவங்க பண்ணுவாங்க. சரி, ஆக்ஷன் கத்துக்கலாமா? Are you ready? எல்லாரும் சொல்லுங்க, are you ready? எல்லாரும் தம்பி நீ ஆட்டம் போட ஓடி வா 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 தங்கை நீ பாட்டு பாட ஓடி வா. அடுத்தது புத்தம் புதிய பாட்டு சந்தோஷம்தான், கொண்டாட்டம் தான். கேம்புனாலே குதூகலம்தான். அடுத்த அடி, பொம்மலாட்டம் பார்த்தா ஏசப்பா கதைய அண்ணன் சொல்லி தந்தா சந்தோஷம்தான், கொண்டாட்டம் தான், ஆச்சரியம்தான், அமர்க்களம்தான். கேம்புனாலே குதூகலம்.